ஒரு முக்கிய முடிவு ஒன்று எடுத்திருக்கேன். அது உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு சொல்லுவோம் அப்படின்னு தான் இந்த பதிவு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு முழுமைக்குமே குணமாக்கும் கலை அப்படிங்கிற தலைப்பில் எந்த வியாதிகள் யாருக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை குணமாக்கக்கூடிய அற்புதமான ஒரு பயிற்சியை இலவசமாக அனைவருக்கும் வழங்குவதற்கு முடிவு செய்யப்பட்டிருக்கு. எல்லோரும் வந்து கலந்துக்கங்க. யாருக்கெல்லாம் தேக குற்றங்கள் இருக்கோ, யாருக்கெல்லாம் என்னென்ன உடம்புல பிரச்சனை இருக்கோ, தீராத வியாதிகள்னு யாரும் மருந்து மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாலும் சரி, பயிற்சிகளுக்கு வாங்க. சிறியவர் முதல் பெரியவர் வரை எல்லாருக்குமே குணமாக்கக்கூடிய அற்புத கலையை நான் கற்றுக் கொடுக்குறேன். இது குணமாக்கும் கலை அப்படின்னோடனே மருந்து மாத்திரை ஏதாவது கொடுப்போமா? கிடையாது. வேற ஏதாவது மூலிகை சம்பந்தமான உங்களுக்கு மருத்துவங்கள் இருக்கா? இல்லை. எந்த விதமான மருத்துவமும் கிடையாது. அப்போ வேற என்னதான் பயிற்சியில் நடத்துவீங்க அப்படின்னா, இயற்கை உணவுகளை பற்றி சொல்லிக் கொடுப்போம், வாழ்க்கை முறைகளை பற்றி சொல்லிக் கொடுப்போம், சமையல் உணவின் மூலமாக எப்படி குணமாகிறதுன்னு சொல்லிக் கொடுப்போம், அன்றாட வாழ்வியல் பழக்க வழக்கங்களை மாற்றிக்கிட்டா எப்படி நீங்கள் நல்லா இருக்கலாங்கிறத சொல்லி தருவோம். சிலர் உடம்பை செக் பண்ணால், சிலர் மன அமைப்பை செக் பண்ணால் அவங்களுக்கு யோகாவிலேயே குணமாகும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கும். சிலருடைய ஜாதகம் பார்த்தா சிலருடைய மன அமைப்புக்கு தியானம் செய்தாலே போதும் நல்லா இருக்கலாம் அப்படிங்கிற அமைப்பு இருக்கும். யாருக்கு என்ன தேவை அப்படிங்கிறத பார்த்து ஒவ்வொரு நபருக்கும் சொல்லி கொடுக்கக்கூடிய பயிற்சி தான் அதி அற்புதமான பயிற்சி, குணமாக்கும் கலை பயிற்சி. இந்த குணமாக்கும் கலை பயிற்சியின் மூலமா யாருக்கு என்ன உடம்புல டிசீஸ் இருந்தாலும் குணப்படுத்திக்கலாம். இப்போ டிசீஸே இல்லாத ஒரு நபர் மிகச்சிறப்பாக வாழ்நாள் முழுவதும் டிசீஸ் இல்லாம வாழ்றதுக்கான அற்புத கலையை கத்துக்கலாம். மிகச்சிறந்த கலை இது. வாங்க நேரடியாக பயிற்சிக்கு. இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகள, மாதம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை இந்த பயிற்சி நடக்கும். காலையில் ஒன்பது மணிக்கு பயிற்சிக்கு வரணும், சாயந்தரம் ஐந்து மணிக்கு போயிடலாம். நேரம் சூழ்நிலை இருக்கிறவங்க தங்கி இருக்கணும் அப்படின்னாலும் இருக்கலாம், அல்லது முத நாளே யாரும் வரணும்னு நினைச்சாலும் வரலாம். அதுக்கு எந்த விதமான கட்டணமும் இல்லை. ஏற்கனவே இந்த பயிற்சிகள் மூன்று நாள் பயிற்சியாக ஐந்து நாள் பயிற்சியாக நடந்தது. ஏற்கனவே நடந்ததெல்லாம் ஆயுசுன்னு ஒரு பயிற்சிகளும் சொக்க தங்கம் என்கிற பெயரிலும் பயிற்சிகள் நிறைய நடந்தது. இந்த பயிற்சிகள் எல்லாமே இப்போ கேன்சல் பண்ணியாச்சு. இப்போ எந்த பயிற்சிகளுமே இல்லை. இந்த பயிற்சிகளுக்கெல்லாம் முன்ன ஐயாயிரம் மூவாயிரம் இந்த மாதிரியெல்லாம் கட்டணங்கள் வசூல் பண்ணி, இப்போ இந்த கட்டணங்கள் எதுக்காக? தங்குற இடத்துக்காக கட்டணம், அதுக்கப்புறம் வரக்கூடியவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், அதுக்கப்புறம் இயற்கை உணவு திருவிழா வடை பாயாச சாப்பாடோட சாப்பாடு நடக்கும். அப்போ நிறைய உணவு செலவு இருக்குது, தங்குமிட செலவு இருக்குது. ஒவ்வொருத்தரும் வந்து தங்குனாங்கன்னா அவங்க குளிக்கணும், அதுக்கு தண்ணி வேணும், குடிக்கணும், அதுக்கு தண்ணி வேணும். இது ஒன்று ஒன்றுக்குமே செலவு இருக்குது. அப்போ செலவுகளுக்கு நாம் கட்டணங்கள் வாங்கி, அதாவது அவங்க செலவுக்கு அவங்கள்ட்டேருந்து கட்டணம் வாங்கி நாம் பயிற்சிகள் நடத்தணும். இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எல்லாருக்கும் எல்லா தேக குற்றத்தையும் நீக்கி தருவதற்கான ஒரு பயிற்சியை நாம் இலவசமாக அனௌன்ஸ் பண்ணுறோம்னா, அப்படி ஒரு முக்கிய முடிவு எடுத்திருக்கோம்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, கேப்டன் விஜயகாந்த் அவர்களினுடைய இழப்பு அப்படிங்கிறது எனக்குள்ள ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்குச்சு. அது சம்பந்தமான வீடியோ பதிவு அவர் இறந்த அன்னைக்கு நான் பதிவு செஞ்சிருந்தேன். அன்றைய தினத்துல அந்த வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு நல்ல குணத்தை நாம கத்துக்கிட்டு அந்த நல்ல குணத்தை நாம கடைபிடிச்சோம் அப்படின்னா அதுதான் நாம செலுத்தக்கூடிய உண்மையான அஞ்சலி அப்படின்னு நான் அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதன் அடிப்படையில் அதிலேருந்து எனக்கு பல யோசனைகள் தோன் தோன்றியது. நான் என்ன மாறப்போறேன், நான் என்ன செய்ய போறேன், நான் இந்த சமூகத்துக்கு என்ன செய்ய போறேன் அப்படின்னு எனக்குள்ள தோன்றிக்கிட்டே இருந்துச்சு. ஏற்கனவே ஆயுசு நூறு பயிற்சியை நான் நிறுத்திட்டேன். எல்லாரும் குணமான பயிற்சி அது. அது நிறைய மக்கள் வந்து அவங்கள கவனிக்கிறதுக்கு நேரம் நிறைய கொடுக்க வேண்டியது இருக்குங்கிறதுனால நான் நிறுத்திட்டேன். அப்புறம் சொக்கத்தங்கம் பயிற்சி நடத்தியிருந்தோம், அதையுமே நிறுத்திட்டேன். அப்போ நான் யோசிச்சு பார்த்தேன், அப்போ இவ்வளவு தூரம் மக்களுக்கு நல்லது செஞ்சிருக்காரு கேப்டன் விஜயகாந்த். அவர் உயிர் உள்ள இறுதி வினாடி வரைக்கும் எதையுமே அவர் நிறுத்தலை. மக்களுக்கு அன்னதானம் பண்ணாரு, மக்களுக்கு கல்வியை கொடுத்தாரு, அரசியல் மூலமா மக்களுக்கு நல்லது பண்ணாரு, சினிமா மூலமா நல்லது பண்ணாரு. அவர் சம்பாரிச்ச தொகையை வச்சு எத்தனையோ நபர்களுக்கு மருத்துவ உதவி செஞ்சாரு. எவ்வளவு நன்மைகள் அவர் செய்திருக்கிறாரு, உயிர் உள்ள வரைக்கும் அவர் செய்தாரு. அப்போ அவர் இல்லாத பிறகும் கூட அவர் செய்த பணிகள் இன்னைக்கு தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது நாம ஏன் மக்களை குணப்படுத்துற இந்த பயிற்சியை நிறுத்தணும் அப்படின்னு தோன்றிதான் நிறுத்தப்பட்ட பயிற்சியை இப்ப புதிய வகையில மாடிஃபை பண்ணி புதிய வகையில அற்புதங்களான கருத்துக்களை சேர்த்து இலவசமாகவும் சேர்த்து கொடுக்குறோம். கட்டண பயிற்சியாக நடந்த அந்த பயிற்சி இலவசமாக நடக்குது. கட்டணம் அப்படின்னா அந்த செலவுகளுக்கு, செலவினங்களுக்கு வாங்கினோம். மற்றபடி இந்த பயிற்சிக்குன்னு தனியாக ஃபீஸ் வச்சு வாங்கினதில்லை. இருப்பிட செலவு, தங்குமிட செலவு, உணவு செலவுக்கு வாங்கி நடத்தணும். இப்போ அதுவும் இல்லை, இலவசமாக பயிற்சி நடத்துகிறோம். ஒரு நாள் பயிற்சி வந்து கலந்துக்கங்க. இப்போ இந்த பயிற்சிக்கு வந்தால் குணமாகுமா அப்படின்னு சில பேருக்கு டவுட் இருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோவினுடைய முடிவில் உங்களுக்கு ஒரு பாக்ஸ் ஒன்று வரும், கியூரபிள் பர்சன் அப்படின்னு சொல்லி ஐநூறு வீடியோக்கு மேலே எல்லாம் குணமானவங்கெல்லாம் பேட்டி கொடுத்த வீடியோக்கள். அது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதியவர்கள் யாருக்கும் நம்பிக்கை யாருக்கும் நம்பிக்கை வராது. சில பேருக்கு அதை எப்படி குணப்படுத்த முடியும் அப்படின்னு கேட்பீங்க. உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை எல்லாம் முதல்ல நீக்கணும். அதுக்கப்புறம் உடம்புல நிறைய உயிர் சத்துக்களை சேர்க்கணும், எதிர்ப்பு சக்தி அதிகமாக்கணும், ரத்தத்தை பலப்படுத்தணும். அதுக்கப்புறம் நம்மளுடைய வியாதிகள் குணமாயிரும். ஒரு நாள் நேரடி பயிற்சி, அதன் பிறகு நாற்பத்தி எட்டு நாட்கள் உங்களுக்கு ஆன்லைன் மூலமாக தினசரி வகுப்புகள் சொல்லி கொடுத்து, தினசரி ஒரு நாள் நீங்கள் நேரில் வந்துடணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆன்லைன் மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் என்னென்ன உணவுகளை எடுக்கணும்னு, என்னென்ன பயிற்சிகளை நீங்கள் செய்யணும்னு தினசரி உங்களுக்கு நான் உங்களுக்கு அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அதை நீங்கள் கடைபிடிச்சு ஃபாலோ பண்ணீங்கன்னா நாற்பத்தி எட்டு நாளில் உங்களுக்கு உடம்பு தேகம் வந்து மிக சிறப்பாக குணமாயிரும். குணமான பிறகு நீங்கள் மருந்து மாத்திரையை விடுறது அப்படின்னா மருத்துவர் ஆலோசனையின் பேரில் மருந்து மாத்திரையை குணமான பிறகுதான் நிறுத்தணும் பாருங்க. எடுத்த உடனே மருந்து மாத்திரையை நிறுத்துறது புத்திசாலித்தனம் இல்லை. ஏன்னா ஒரு டிசீஸ், இப்போ தைராய்டோ, சர்க்கரை வியாதியோ, கொலஸ்ட்ராலோ, பிளட் ப்ரெஷரோ, பிசிஓடி, பிசிஓஎஸ், ஏதோ ஒரு சம்திங் ப்ராப்ளம், அதை வந்து அதிகமாக அந்த வியாதி டெவலப் ஆகாமல் ஆரம்ப நிலைகளில் கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கு உங்களுக்கு மருந்து மாத்திரை சிலருக்கு உதவி செய்ய வாய்ப்பு இருக்குது. அப்போ மருந்து மாத்திரையை நிறுத்திட்டா அந்த வியாதி பெருகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மருந்து மாத்திரை வாழ்நாள் முழுக்க எடுக்க வேண்டிய நிலைமை வேண்டியதில்லை. எல்லாமே லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணிங்கன்னா எல்லா டிசீஸும் எப்படி தானாக வந்துச்சோ அதே மாதிரி தானாகவே நம்மளை விட்டு போயிரும் பாருங்க. வியாதிகளை விரட்டி அடிக்கணும். நம்ம உடம்பு என்ன வியாதிகளை வச்சுக்கிறதுக்கான ஒரு இருப்பிடமா? உடம்பு தங்க உடம்பா வச்சுக்கணும். வியா உடம்புல தொப்பை இருக்கா வாங்க பயிற்சிக்கு, அதிக கொழுப்பு இருக்கா வாங்க பயிற்சிக்கு, ரத்தம் சரியில்லையா வாங்க பயிற்சிக்கு, மனநிலை மாற்றம் வேணுமா வாங்க பயிற்சிக்கு, சோரியாசிஸா, வேறு என்ன பிரச்சனை உங்களுக்கு, எந்த பிரச்சனையா இருந்தாலும் எந்த பிரச்சனையுமே தீர்வுக்குரியது தான். அதிவேகமாக முற்றி போன, அதாவது எண்பது சதவீதத்திற்கு மேற்பட்டு போன, இப்போ grade one, grade two, grade three, grade ஃபோர்னு வியாதியை பிரிப்பாங்க. இப்போ கிரேடு ஃபோர்லாம் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அது சில பேருக்கு குணப்படுத்துறது அப்படிங்கிறது உணவுகள் மூலமாக சாத்தியமில்லாத விஷயம். சில மாற்று மருந்துகள் அல்லது அதுக்கு சரி நிறைய மருத்துவ முறைகள்லாம் இருக்குது. இந்த உலகத்தில் அலோபதி மருத்துவ சிகிச்சை இருக்குது, மாற்று மருத்துவ சிகிச்சை முறைகள் நிறைய இருக்குது, சீன வைத்தியங்கள் இருக்குது, அக்குபஞ்சர் அக்கு ப்ரெஷர் இருக்குது, நிறைய முறைகள், பிராணிக் ஹீலிங் பயிற்சிகள் இருக்குது, ஆயுர்வேத முறை இருக்குது, யுனானி முறை இருக்குது, இயற்கை வைத்திய முறைகள் நிறைய இருக்குது, இயற்கையிலேயே நேச்சுரோபதி சிகிச்சை முறைகள் நிறைய இருக்குது, இயற்கை உணவு முறைகள் இருக்குது, பல வகையான முறைகள் இருக்குது, ஹோமியோபதியும் இருக்குது. ஒவ்வொரு நபரும் தனக்கு உகந்த மருத்துவம் எதுன்னு தேர்ந்தெடுத்து அவங்கவுங்க ஃபாலோ பண்ணலாம். நீங்கள் எத்தனை மருத்துவத்துக்கு போனாலுமே சரி, அடிப்படையில் உணவை திருத்தினா தான் எதா இருந்தாலும் குணமாகும். உணவை திருத்தாமல் குடல் வந்து சரியாகாது. குடல் திருந்தி உடல் திருந்தும். உணவை திருத்தினா தான் உடல் திருந்தும். உங்களுடைய குடல் தான் எல்லா உணவையும் செரிக்க வச்சு சத்தாகவும் அசத்தாகவும் பிரித்து சத்தை உடம்பிலே சேர்த்து அசத்தை மலமாக வெளியே கொண்டு வந்து நம்மளோட உயிரையும் உடம்பையும் காப்பாத்தி வைக்கிறது உணவு தான். பார்த்துக்கங்க. அந்த பிராண சக்தியை how to receive, பஞ்சபூதங்களிலும் சக்தியை பெறுவது எப்படி, தியானம் செய்வது எப்படி, இதெல்லாம் சொல்லி கொடுத்துறோம் குணமாக்கும் கலையில. உங்களுக்கு என்ன வரும்? இப்போ உணவு ஃபாலோ பண்ண முடியாதா? சரி தியானம் பண்ணுங்க.
சரி, தியானமும் சில பேருக்கு செட் ஆகலையா, அப்போ நீங்கள் ஆழ்மன பயிற்சி பண்ணுங்க. இல்லைங்க அதுவும் பண்ண முடியாதுங்க, அப்போ யோகா பண்ணுங்க, குணமாயிரும். சரி, அதுவும் பண்ண முடியாதா, இயற்கை உணவுக்குள்ள வாங்க. அதுவும் பண்ண முடியாதா, நீங்கள் ஃப்ருட்டேரியனா மாறுறதுக்கு ரெடியா, அப்போ சொல்லி தருவோம். இல்லை பிரித்தேரியனா மாறுறீங்களா, காற்றை உறிஞ்சும் கலை உங்களுக்கு தேவையா, அதுவும் சொல்லித்தரோம். சரக்கலையும் உங்களுக்கு சொல்லித்தரோம். என்ன வேணும் உங்களுக்கு பயிற்சி? ஏ உங்க உடம்புக்கு, உங்க மனசுக்கு, உங்க சூழ்நிலைக்கு எப்படியாவது நீங்க குணமாகணும். இல் எதுவுமே நீங்களும் சொல்லலை, இல்லை நானும் கண்டுபிடிக்கணும்னு வச்சுக்கோங்க. உங்க ஜாதகத்தை பார்த்து அந்த ஜாதக அமைப்பின்படி என்ன உங்களுக்கு நன்மை நடக்கும்னு சொல்லி எது நீங்க ஃபாலோ பண்ண சரியா இருக்கும்னு சொல்லிட முடியும். குணமாக்கும் கலை பயிற்சி அப்படிங்கிறது உங்களை குணமாக்கியே தீரணும்னு முடிவெடுத்து துவக்கப்பட்ட பயிற்சி அது. ஒவ்வொரு மாதமும் ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஞாயிற்றுக்கிழமையில மாதம் ஒரு முறை நடக்க இருக்கு பயிற்சி. அதுக்கப்புறம் நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும் பாருங்க. நீங்க தூங்கி எந்திரிக்கிறதுலேருந்து, பல்லு விளக்குறதுலேருந்து, சாப்பிட்றதுலேருந்து எல்லாத்தையும் நான் மாத்திடுவேன். உங்க உறக்கத்தை நான் சேஞ்ச் பண்ணிடுவேன். உங்களை சிறப்பாக டெய்லி தாலாட்டுப்படி நான் உறங்க வைப்பேன். பயிற்சிக்கு பிறகு உங்களுடைய நடை, உடை, பாவனை எல்லாம் சேஞ்ச் பண்ணிடுவேன். உங்களுடைய பிசிக் பாடி, மென்டல் பாடி எல்லாமே சேஞ்ச் பண்ணிடுவேன். சோசியலி உங்களை சேஞ்ச் பண்ணிடுவோம், மென்டலி உங்களை சேஞ்ச் பண்ணிடுவோம், எக்கனாமிக்கலி உங்களை சேஞ்ச் பண்ணிடுவோம், பிசிக்கலி உங்களை சேஞ்ச் பண்ணிடுவோம், எல்லா வகையிலையும் உங்களை சேஞ்ச் பண்ணிடுவோம். காலையில் ஒம்பது டு அஞ்சு ஒரு நாள் பயிற்சி. பயிற்சியோட தலைப்பு குணமாக்கும் கலை. மிக சிறப்பான பயிற்சியாக உங்கள் வாழ்நாளில் அது இருக்கும். இந்த பயிற்சி நடக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெரிவிச்சிருக்கேன். நீங்கள் நிறைய பேருக்கு இதை தகவலாக சொல்லணும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுமைக்குமே கேப்டன் விஜயகாந்த் அவர்களினுடைய நினைவாக இந்த பயிற்சி நடக்க இருக்கு. இலவச பயிற்சியாக நடக்க இருக்கு. அனைவருக்கும் தகவலை சொல்லுங்க, சொல்லி வர சொல்லுங்க. நீங்க பிளேலிஸ்ட் போனீங்கன்னாலே நம்ம யூடியூப்ல எவ்வளவு பேர் குணமா இருக்காங்கன்னு பார்க்கலாம், எவ்வளவு ஹெல்த் வீடியோஸ் இருக்குன்னு பார்க்கலாம், மைண்ட் ரிலேட்டட் வீடியோஸ் பார்க்கலாம், குபேர யோக வீடியோஸ் பார்க்கலாம், விந்து காத்தல் பயிற்சிக்கான வீடியோக்கள் பார்க்க முடியும். அதே போல ஜாதக ஜோதிடம் சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் நீங்க பார்க்க முடியும். காதல் கலை என்கிற தலைப்புல நிறைய வீடியோக்கள் பார்க்க முடியும். குடும்ப ஒற்றுமைங்கிற தலைப்புகளை நீங்க பார்க்க முடியும். ஏன் டைவர்ஸ் ஆகுதுங்கிறதுக்கான தகவல்கள் நீங்க பார்க்க முடியும். சகலமும் இருக்கு நம்ம யூடியூப்ல. எல்லாமே பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். மிக சிறப்பா உங்களை குணப்படுத்துறோம். குணமாக்கும் கலை பயிற்சி காலையில ஒன்பது டு அஞ்சு மதுரையில நடக்குது பயிற்சி. வேற எந்த ஊர்லயும் கிடையாது. மதுரையில் நடக்கக்கூடிய பயிற்சியில வந்து கலந்துக்கங்க. அதி அற்புதங்கள் நடக்கும் உங்களுடைய உடம்புலையும் மனசுலையும். மிகச்சிறந்த சக்தி வாய்ந்த நபரா நீங்க மாறுவீங்க. இப்ப ரெகுலரா மாத்திரை எடுக்கக்கூடிய நபர்கள் மாத்திரையை நிறுத்திட வேண்டாங்கிறது என்னோட ரெக்வெஸ்ட். புத்திசாலித்தனங்கிறது குணமான பிறகுதான் மருந்தை நிறுத்தணும். ஒவ்வொருத்தரையும் மருந்தை நிறுத்த வைப்போம், ஒவ்வொருத்தரையும் மருந்தை நிறுத்தலாம். உடம்பு நல்லா ஆன பிறகு மருத்துவரிடமே நீங்கள் பரிசோதனை செய்த பிறகு நீங்கள் மருந்தை நிறுத்தலாம். அந்த அளவுக்கு நீங்கள் சக்தி வாய்ந்த நபராக மாற முடியும். ஒவ்வொரு டிசீஸுக்கும் ஒவ்வொரு மாதிரி. இப்போ தைராய்டுக்குன்னா அதுக்கு ஒரு டயட்டு, அதே போல் தொண்டையில் பிரச்சனைன்னு சொல்லுவீங்க, அடிக்கடி சளி பிடிக்குதுன்னு சொல்லுவீங்க, குழந்தையின்மை பிரச்சனை சொல்லுவீங்க, இடுப்பு வலி சொல்லுவீங்க, சில பேர் புரடி வலிம்பீங்க, கழுத்து வலி, முதுகில் பெயின் உண்டாகிறது, காலில் குடைச்சல் உண்டாகிறது, முழங்கால் மூட்டு வலிகள், வயதான பிறகு அடிக்கடி காய்ச்சல் உண்டாகிறது, இரத்த குறைபாடு, ஹீமோகுளோபின்ல பிரச்சனை, ஆண்மை பிரச்சனை, கணவன் மனைவி உறவுல பிரச்சனை ஆகிறது, திருமணத்துக்கு பயம் இருக்கிறது, இப்படி நிறைய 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 விஷயங்கள், நிறைய பிரச்சனைகள் இருக்கு மக்களுக்கு. எல்லா வகையான பிரச்சனைகளையும் தீர்க்க முடியும். தலைமுடி கொட்டுதா, தலைமுடி வளரணுமா, தலைமுடியிலிருந்து தலையில ஆரம்பிச்சு கால் வரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை இயற்கையின் வழியில் இறைவன் துணை கொண்டு நம்ம குணப்படுத்த முடியும். அதுதான் குணமாக்கும் கலை. இது மருத்துவத்துக்கு எதிரான பயிற்சியா? இல்லை. சில பேர் என்னை மருத்துவத்துக்கு எதிராக பேச சொல்றீங்க, அது வேண்டியதே இல்லை. மருத்துவம் என்பது இங்கே உலகத்தில் ஒரு விஷயம் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். எல்லா வகையான வைத்தியமும் தேவை. ஏன்னா ஒவ்வொரு ஹியூமன் பாடிக்கும் ஒவ்வொரு முறையான வைத்தியங்கள் தேவைப்படும். இப்போது ஒரு நபருக்கு வலி வேதனை உண்டாகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கிட்னியில் கல், கிட்னியில் கல் கரைக்க முடியுமா? சில டயட் எடுக்கும் பொழுது கிட்னியில் உள்ள கல்லை கரைச்சி நார்மலுக்கு ரிவர்ஸ் பண்ண முடியும். இப்போ grade one liver, grade two liver, fatty liver பிரச்சனையை உணவில் சரி பண்ண முடியுமா? ஆமாம், உணவில் சரி பண்ண முடியும். இப்போ ஃபேட்டி லிவரால் வலி உண்டாகுது இல்லை, அதை எந்த உணவு வச்சு வலி இல்லாமல் பண்ணுவீங்க? முடியாது. எதை மாத்திரைகளோ அல்லது ஒரு ஊசிகளோ. இப்போ சிறுநீரக கல்லில் வலி உண்டாகுதுன்னா ஒரு அக்கு பஞ்சரில் இல்லை அக்கு ப்ரெஷரில் ஒரு டச் அல்லது ஒரு நீடிலாவது எடுத்தால் தான், அல்லது அலோபதியில் ஏதோ ஒரு மருந்தோ அல்லது ஊசியோ எடுத்தால் தான், அல்லது ஒரு ஹீலிங் ப்ராசஸில் ஒரு ஹீல் பண்ணால் தான் அந்த வலியை நிறுத்த முடியும். உணவின் மூலமாக உடனடியாக வலியை நிறுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்லை. அப்போ மருத்துவ முறைகளும் எமர்ஜென்சி டைமில் நமக்கு தேவையான எந்த மருத்துவமோ ஏதோ ஒரு மருத்துவம் நமக்கு தேவை. அதனால மருத்துவ முறைகளுக்கு எதிராக என்னை பேச சொல்றதுங்கிறது நிறைய பேர் சொல்றீங்க என்கிட்ட. அது மாதிரி என்னை கைட் பண்ணாதீங்க, நான் அது மாதிரி பேச மாட்டேன், அது பேச வேண்டிய வேலை இல்லை. கூட்டு மருத்துவம் என்று சொல்லக்கூடிய அவரவருக்கு ஒரே நபருக்கு சில விஷயங்கள் ரெண்டு மூணு மருத்துவம் எல்லாம் தேவைப்படும். அதனால மருத்துவத்துக்கோ அல்லது மருந்துக்கோ எதிராக எதிர்ப்பாக பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை எனக்கு இல்லை. அதை நான் எனக்கு நான் பேசணும் அப்படின்னு யாரும் எனக்கும் ஃபோனில் சொல்கிறதோ நேரடியாக வந்து சொல்கிறதோ அதெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க. என்னுடைய வேலை எல்லாரையும் குணப்படுத்துறது, எல்லாருக்கும் நல்லது செய்யறது. உணவின் அடிப்படையில் டெய்லி நீங்கள் சாப்பிட்றீங்க, அந்த சாப்பாடு தப்பாக சாப்பிட்றீங்க, அதை சாக்காடா சாவுங்காடா வச்சிருக்கிறீங்க நிறைய பேர். சாப்பிட்டு சாப்பிட்டு மலத்தை பன்றிக்கு போட்டு பன்றி சாப்பிட்டு உங்க மலத்தை சாப்பிட்ட பன்றி பத்து புள்ள நல்லா பெத்துக்குது. ஆனா தேடி தேடி சாப்பிட்ற நீங்க சுகப்பிரசவம் ஆகலை, நீங்கள் போய் ஆப்ரேஷன் பண்ணிக்கிறீங்க, எல்லா வியாதியும் வருது. சத்து பொருள்னு சாப்பிட்ற நீங்கள் டெய்லி மாத்திரை சாப்பிட்டு டெய்லி நோக்காடுல வேக்காடுல சாக்காடுல செத்து செத்து பழச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனால் உங்கள் மலத்தை சாப்பிட்ற பன்றி நல்லா திடகாத்திரமா ஊறி தெரி அருமையாக இருக்குது. இது என்ன லாஜிக்? இது எப்படி இது? அப்போ சாப்பிட்ற முறையில் ஏதோ தவறு பண்ணுறீங்க, உணவுல ஏதோ பிரச்சனை பண்ணுறீங்க, சமையல் முறையில் ஏதோ தவறு பண்ணுறீங்க. சமையல் அப்படின்னா நஞ்சு நீக்கும் கலைன்னு பேரு. சமையலே நிறைய பேருக்கு தெரியாது. நீங்க இப்போ உடனே கமெண்ட்ல நான் எனக்கு சமைக்க தெரியும், ருசியா சமைப்பேன்னு சொல்லுவீங்க. ருசியா சமைப்பீங்க. எதை எப்படி சாப்பிட்டா, எதை எதோட சேர்த்தா என்ன சத்து கிடைக்கும், எப்ப யாருக்கு எதை கொடுக்கலாம், எந்த வயதினருக்கு எப்படி பண்ணலாம், எது ஊட்டச்சத்து நிறைந்த உணவு அப்படின்னு தரம் பிரித்து ஒரு குணப்பாடத்தோட குணப்படுத்தும் விதத்தோட சமையல் தெரியுமான்னா இங்க யாருக்கும் தெரியாது. அதை சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு குணப்பாட நிகழ்ச்சி தான் குணப்படுத்தும் கலைன்னு பேர் வச்சு உங்களுக்கு அதி அற்புதமா சமையலும் சொல்லி தரப்படும், குணப்படுத்தும் கலையும் சொல்லித்தரப்படும், மூச்சு பயிற்சியும் சொல்லித்தரப்படும், யோகமும் சொல்லித்தரப்படும். வயது வித்தியாசம் இல்லாம அனைவருக்குமான பயிற்சி இலவசமாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களினுடைய நினைவாக அவரினுடைய திரு பெயராலே இந்த பயிற்சி நடக்கிறது. வந்து கலந்துக்கங்க. இந்த செய்தி மக்களுக்கு போய் கொண்டு போய் சேருங்க. நிறைய பேருக்கு தெரியாது. என்னால் யூடியூப்ல சொல்ல முடியும், சொல்லிட்டேன். இதை கொண்டு போய் சேர்க்கிற வேலை உங்களோடது. மக்களுக்கு சொல்லுங்க. நம்பிக்கை இல்லாதவங்க ஏற்கனவே நம்ம பயிற்சிகளின் மூலமா குணமானவங்களோட வீடியோ பார்க்க சொல்லுங்க. இந்த வீடியோட இறுதியிலையும் அது வந்து உங்களுக்கு லிங்க் வரும், பாருங்க, பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நன்மைகள் நடக்கட்டும், எல்லாரும் நல்லா இருக்கட்டும். இந்த உலகத்துல அனைவரும் ஆரோக்கியமாக இருக்கட்டும். வாழ்க ஆரோக்கியமுடன், வாழ்க அன்புடன், வாழ்க பணமுடன், வாழ்க இன்பமுடன், வாழ்க வளத்துடன், வாழ்க வளமுடன்.